ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா சிக்கன் லெக், அதாவது கோழிக்கால் பற்றி தாங்க பேச போகிறோம். இதோட ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன, உடம்புக்கு நல்லதா கெட்டதா, யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் தவிர்க்கணும், எவ்வளோ சாப்பிட்டா நல்லது, தவறான நம்பிக்கைகள் என்னென்ன, இது எல்லாத்தையுமே மருத்துவ ரீதியா நம்மளோட நாட்டு வழக்குல தெளிவா பார்க்க போறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, சிக்கன் லெக் சாப்பிட்டா கொழுப்பு கூடும், கொலஸ்ட்ரால் அதிகமாகும், ஹார்ட் பேஷண்ட் சாப்பிடவே கூடாது, வெயிட் குறைக்கிறவங்க சாப்பிடக்கூடாது இப்படின்னு ஏகப்பட்ட அரசல் புரசல் நம்ம காதுல விழுந்துக்கிட்டே இருக்கு. இதுல உண்மை எது, எது சரி எது தவறு அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் சிக்கன் லெக் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சிக்கன் லெக்ல இருக்கிற பகுதிகள் muscle, skin, bone, connective tissues இது எல்லாமே தான் அந்த சிக்கன் லெக்ல இருக்கு. இது புரோட்டீன் ரிச் மீட்னு சொல்லலாம். டார்க் மீட் கேட்டகரியில வரும். பிரஸ்ட் மீட்டை விட கொஞ்சம் அதிக ஃபேட் இருக்கும், பட் அதிக சத்தும் இருக்கு. நூறு கிராம் கோழி காலில் இருக்கிற சத்துக்கள் என்னென்ன? புரோட்டீன் இருபத்தி ஆறு கிராம் இருக்குங்க. ஃபேட் எட்டுல இருந்து பத்து கிராம் வரை இருக்கு. அயன் அதிகமா இருக்கு. ஜிங்க் ரொம்ப அதிகமா இருக்கு. Vitamin B six, vitamin B twelve, selenium, phosphorus இது எல்லாமே இருக்குங்க. இதனாலதான் பாடிக்கு நமக்கு ஏகப்பட்ட நன்மைகளை இந்த சிக்கன் லெக் தருதுன்னு சொல்லலாம். இதோட நன்மைகள் என்னன்னு பார்க்கலாமா? மசில் ஸ்ட்ரென்த்தை அதிகரிக்குது. சிக்கன் லெக் ஒரு ஹை குவாலிட்டி புரோட்டீன் ஃபுட்டுன்னு சொல்லலாம். பாடியில மசில் பில்ட் ஆகுது, வீக்னஸை குறைக்குது. ஜிம் போறவங்களுக்கு சூப்பர் ஃபுட்னு சொல்லலாம். வயசானவங்களுக்கு மசில் லாஸை தடுக்குது. அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. எலும்பு வலிமையை அதிகரிக்குதுங்க. சிக்கன் லெக் போன்ல இருந்து கால்சியம், பாஸ்பரஸ், கொலாஜன் இதெல்லாமே நமக்கு கிடைக்குது. ஜாயிண்ட் பெயினை போக்குது, நீ பெயினை குறைக்குது, ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற பிரச்சனைகளை நீக்குது. இது எல்லாத்துக்குமே இது ஒரு சப்போர்ட்டிவ் ஃபுட்டா இருக்குன்னு சொல்லப்படுது. ஹீமோகுளோபினை அதிகரிக்குது. சிக்கன் லெக்ல அயன், வைட்டமின் பி டுவெல் ரெண்டுமே இருக்குங்க. இது அனிமியா, அதாவது ரத்த சோகை உள்ளவங்களுக்கு ரொம்பவே நல்லது. பெண்களுக்கு ரொம்ப நிறைய பயன் அளிக்குதுன்னு சொல்லப்படுது. தலை சுற்றல், சோர்வை குறைக்குது. இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்துது. ஜிங்க், செலினியம் இருக்கிறதால அடிக்கடி சளி, காய்ச்சல், இன்ஃபெக்ஷன் இதெல்லாமே போகுதுங்க. உடம்பு சீக்கிரமா சோர்வாகாது. இந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த சிக்கன் லெக் சாப்பிட்றதால குறையும்னு சொல்லப்படுது. வெயிட் கெயினுக்கு நல்லதுங்க. ரொம்ப ஒல்லியா இருக்கிறவங்க, அண்டர் வெயிட்ல இருக்கிறவங்க, நோய் முடிஞ்சு உடம்ப தேத்தணும்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இந்த சிக்கன் லெக் ரொம்பவே நல்லதுங்க. சிக்கன் லெக்ல கேலரி, புரோட்டீன் பேலன்ஸா இருக்கு. ஹெல்த்தி வெயிட் கெயினுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். மூளை மற்றும் நரம்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. Vitamin B twelve, vitamin B six இருக்கிறதால மெமரி இம்ப்ரூவ் ஆகுது. நர்வ் வீக்னஸ் குறைக்குது. கை கால் சுருக்கத்தை குறைக்குதுங்க.
ஸ்கின்ல எந்த மாதிரியான நன்மை அளிக்குது? இந்த சிக்கன் லெக்ல கொலாஜன் இருக்கு. இது ஸ்கின்னை க்ளோவா வச்சுக்குது, ரிங்கிள்ஸை குறைக்குது. அப்போ முடியல ஹேரோட ஸ்ட்ரென்த்தை அதிகப்படுத்துதுங்க. யாருக்கெல்லாம் சிக்கன் லெக் ரொம்ப நல்லது தெரியுமா? குழந்தைகளுக்கு, அதாவது ஐந்து வயதுக்கு மேல இருக்கிற குழந்தைகளுக்கு, பெண்கள், வயதானவங்க, ஜிம் ஹார்ட் ஒர்க் பண்றவங்களுக்கு ரொம்பவே நல்லது. பிளட் லோவா இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. நிறைய வீக்னஸ் இருக்கிறவங்க ரெகுலரா இந்த சிக்கன் லெக்கை எடுத்துக்கலாம். என்னதான் சிக்கன் லெக்ல இவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே இதுலயும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. அது என்னன்னு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு நம்ம இதை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சிக்கன் லெக்ல என்னென்ன சைடு எஃபெக்ட் இருக்குன்னு பார்க்கலாமா? அதிகமா சாப்பிட்டா ஃபேட் கூடும். ஸ்கின்னோட சாப்பிட்டா, ஆயில்ல ஃப்ரை பண்ணினா, தினமும் சாப்பிட்டா வெயிட் கெயின் ஆக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுல கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்குங்க. கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் வரும். ஹார்ட் பேஷண்ட், பிபி, டயபெட்டிஸ் இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க ஸ்கின் ரிமூவ் பண்ணாம சாப்பிட்டா ரிஸ்க் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ கவனமா இருக்கணும். டைஜஷன் ப்ராப்ளம் ஏற்படும் அபாயம் இருக்குங்க. நைட் டைம்ல ஹெவி சிக்கன் ப்ராப்பர் குக் இல்லாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கேஸ், அசிடிட்டி, கான்ஸ்டிபேஷன் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் அபாயம் இருக்கு. ஒரு சிலருக்கு இன்ஃபெக்ஷன் ரிஸ்க்கும் இருக்கு. ப்ராப்பரா க்ளீன் பண்ணாம இருந்தோம்னா, ஹாஃப் பாயில் மெத்தட்ல எடுத்துக்கிட்டோம்னா, பழைய சிக்கன் வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னா ஃபுட் பாய்சனிங் ஏற்படும் அபாயம் இருக்கு. ஸ்டொமக் பெயினும் வர அபாயம் இருக்கு. அப்படின்னா அந்த சிக்கன் லெக்கை எப்படி சாப்பிட்டா நல்லது? ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி சாப்பிடணும். பாயில்டா, கறி, அப்படி இல்லைன்னா கிரில் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப பெஸ்ட்னு சொல்றாங்க. டீப் ஃப்ரை பண்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. வாரத்துல ரெண்டு முறை போதுமானது. குவான்டிட்டி எவ்வளோ எடுத்துக்கலாம்? பெரியவங்க ஒரு ரெண்டு சிக்கன் லெக் பீஸ் சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு ஒரு லெக் பீஸ் கொடுக்கறதே போதுமானதுங்க. எப்போ சாப்பிடலாம்? மார்னிங்ல சாப்பிடலாம், லஞ்ச்ல எடுத்துக்கலாம். பட் லேட் நைட் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த சிக்கனை பத்தி ஒரு சில மித் இருக்கு. சிக்கன் லெக் ஹார்ம்ஃபுல்னு சொல்லுவாங்க. உண்மை என்னன்னா ப்ராப்பர் வேல நம்ம இதை சாப்பிட்டா சூப்பர் ஃபுட்டுங்க. ஃபேட் பீப்புள் அவாய்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி நம்ம இதை சாப்பிட்டா ரொம்பவே நல்லதுங்க. ஹார்ட் பேஷண்ட் சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் டாக்டர் அட்வைஸோட லிமிட்டட் குவான்டிட்டியில சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இந்த சிக்கன் லெக் கெட்ட உணவு இல்லை. சரியான அளவுல சரியான முறையில சாப்பிட்டா பாடிக்கு ரொம்பவே நல்ல நியூட்ரிஷன் ஃபுட்னு சொல்லலாம். உங்களை எத்தனை பேருக்கு சிக்கன் லெக் பீஸ் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.